சென்னைக்கும் ஆர்சிபிக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச் வந்து நடைபெற இருக்கு. என்னப்பா டோபிரிஜான் டீமா இருக்கு, இது எப்படிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி ரசிகர்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஐபிஎல்ல ஓப்பனிங்கே வந்து ரெண்டு அணிகளுமே ஜெயிச்சிருக்கு. ஆனால் சென்னை அணி கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஆனால் ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு கைகள் ஓங்கி இருக்க மாதிரி சூப்பராகவே ஹேண்ட் எடுத்தாங்க. ஓப்பனிங் பேர் வேற லெவலில் இருக்கு அவங்கள்ட்ட. இங்கிட்ட அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஹிட்டர் சுத்தமாகவே கிடையாது. அஞ்சாவது ஆறாவது இறங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 விக்கெட் போயிருச்சு. ஆறாவது ஏழாவது ஒருத்தவங்க இறங்கி வந்து அடிக்கணும், ஒரு 50 ரன் அடிக்கணும். 2 ஓவர் 4 ஓவர் இருக்கு அப்படின்னா யாரை இறக்கி விடுவீங்க? ஜடேஜா இறக்கி விட்டு அவர் அடிப்பாரா? ஹிட்டர் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்தளவு அவரையுமே நம்ப முடியாது. ஒரு கைரன் பொல்லார்டு மாதிரியும் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே இறக்கி வச்சிருக்காங்க. அதனால வந்து நடக்கக்கூடிய மேட்சை வந்து டஃப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஆர்சிபியோட கைகள் வந்து ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ப்ரெடிக்ஷன்லேருந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. சிங்கத்தோட தலையோட கோட்டையிலே வந்து கிங்கோட ஆதிக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவங்ககிட்ட ஸ்பின்னர்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைகளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுயாஸ் சர்மால ஆரம்பிச்சு நம்ம லியாம் லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம் நல்லாவே வந்து இது போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புவி வந்து ஃபிட் ஆயிட்டாரு, அவருமே விளையாடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. புவி இல்லாமலே ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க ஹைசல்வுட்டை வச்சு. இப்போ புவியும் வந்தாரு அப்படின்னா இன்னும் ஒரு உங்களுக்கு கூடுதல் பலமாக தான் இருக்கும் கண்டிப்பாக வந்து ஆர்சிபி அணியை பொறுத்தளவு. அதனால டிம் டேவிட் இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கெல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் செல்ஃப் எடுத்துச்சு. ஏன்னா மும்பையில் எடுக்காதனால தான் இங்கிட்ட அமுச்சு விட்டாங்க. ஆனால் அவருக்கும் கொஞ்சம் செல்ஃப் எடுத்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே சூப்பரான டீமாக வந்து இந்த வருஷத்தோட பெஸ்ட்டு ஐபிஎல்ல இருக்கக்கூடிய டீமாக வந்து ஆர்சிபி அணி இருக்கும். அப்படியே நம்ம சிஎஸ்கே சைடு பார்த்தோம் அப்படின்னா நிறைய குறைகள்லாம் இருக்குது. நம்ம தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபார்ம் அவுட் கம்மியாக தான் இருக்குது. இவங்களை தவிர்த்துட்டு விஜய் சங்கர், ஜேமி ஓவர்டன் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சாம் கரனை உட்கார வச்சுட்டு ஜேமி ஓவர்டனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சென்னை அணி வந்து மாறுதல் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை விசஸ் ஆர்சிபி இதில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.